தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இமையை மூடுகின்ற நேரம் கூட நம் நெஞ்சத்தை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டிய கடவுள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தான். இந்த உலகத்திற்கே படியளக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய லிங்க திருமேனிக்கு நாளைய தினம் நம்ம அந்த அன்னத்தாலே அபிஷேகம் செய்ய போகிறோம். மிக மிக அற்புதமான நாள். வருடத்திலேயே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக மிக நல்ல வாய்ப்பு. நாளைய தினத்தை நம்ம தவற விட்டோம்னா அடுத்த வருடம் ஐப்பசி பௌர்ணமி வரை நாம் காத்திருக்க வேண்டும். பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்கள்ல பிரபஞ்சத்தோட ஆற்றல் மிக மிக அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம மற்ற நம்முடைய சொந்த விஷயங்களை விசேஷங்களை அன்றைய தினம் செய்வதை நம்ம தவிர்த்துடுறோம். மாறாக முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இவையெல்லாம் நம்ம அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்கள்ல செய்யறோம். அதிலும் பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலவு தன்னுடைய முழு ஒளியோடு வானத்துல ரொம்ப அழகா வந்து பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதிலும் இந்த ஐப்பசி பௌர்ணமி அறிவியல் ரீதியாக பார்த்தோம்னா நிலவு பூமி கிட்ட மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சந்திரன் தன்னுடைய இழந்த கலைகளை எல்லாம் மறுபடியும் திரும்ப பெற்று ரொம்ப அழகான பிரகாசத்தோடு வானத்தில் காட்சியளித்த பௌர்ணமி தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி. ஸோ சந்திரனுக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல். அந்த பச்சரிசியால தான் நம்ம சிவபெருமானுக்கு நாளைய தினம் அலங்காரம் அபிஷேகம் எல்லாமே செய்ய போகிறோம். ஒருத்தருடைய ஜாதகத்துல சந்திரனுடைய அருள் அவருக்கு நிச்சயமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து வாழ்க்கையில எந்தவித தடங்களும் இல்லாமல் தடையும் இல்லாமல் முன்னேறி செல்ல முடியும். அப்படி வந்து தடைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் வந்து எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரனுடைய அருள் இருந்தால் மட்டுமே வரும். இல்லைன்னா பயந்து பயந்து பதட்டம் அடைந்து இது சரி வருமா, இது நடக்குமா நடக்காதா, இதை நம்ம செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பத்திலேயே அவங்களுடைய பாதி வாழ்நாளை அவங்க கழித்திடுவார்கள். குடும்பத் தலைவரோட நிலைமையே இப்படி இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்தோட நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. 10 வருஷத்துக்கு அந்த குடும்பம் எப்படி இருந்ததோ, 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே போன்ற நிலைமையில தான் இப்பயும் அந்த குடும்பம் இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் பயம், ரிஸ்க் எடுக்க பயம், புதிய தொழில் தொடங்குறதுல பயம், அப்படியே வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே உட்காந்துட்டு அப்படியே போயிடலான்ட்டு அவங்கெல்லாம் இருப்பாங்க. அதனால ஒவ்வொரு பௌர்ணமியிலும் எதை செய்கிறோமோ இல்லையோ அந்த நிலவு ஒளியில நம்முடைய உடல் படுற மாதிரி நம்ம வந்து கிரிவலம் போகிறது, அல்லது நிலாச்சோறு சாப்பிட்றது, அல்லது பீச்சில் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்றது, இல்லை நம்ம வீட்டு மொட்டை மாடியில் எங்கே நிலா தெரியுதோ அங்கே போய் அமருவது, இந்த மாதிரியான விஷயங்களை நாம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் சக்தி வழிபாடு, சத்தியநாராயண பூஜை, கிரிவலம், அதுக்கப்புறம் மேல் வந்து இது லக்ஷ்மி குபேர பூஜை, கலசம் வச்சு குலதெய்வத்துக்கு பூஜை செய்யறது, இதையெல்லாம் நாளைய தினம் நம்ம செய்யணும். ஏற்கனவே நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பல பதிவுகளாக நான் போட்டிருக்கிறேன். எத்தனையோ தெய்வங்கள் இருக்க ஏன் சிவனுக்கு மட்டும் நாளைக்கு அன்னாபிஷேகம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமான் பிரம்மனுடைய ஒரு தலையை கொய்து விட்டார். அந்த காலத்துல பிரம்மா வந்து ரொம்ப கர்வமோட இருந்தாராம். எனக்கும் சிவபெருமானுக்கும் 5 தலை, நானும் வந்து சிவபெருமானுக்கு நிகரானவன் அப்படின்னு கர்வத்தோட இருந்ததால சிவபெருமான் பிரம்மனுடைய ஒரு தலையை கொய்ததால அந்த தலை அவர் கையோடே ஒட்டிடுச்சு. அது வந்து கீழே விழலை. பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷம் சிவபெருமானுக்கு வந்தது. அந்த பிரம்மஹத்தி தோஷம் வந்து நீங்கியது. அது ஒரு தனி கதை. 2 வரலாறுகள் சொல்லப்படுது. ஒரு வரலாறு வந்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அங்காளம்மன் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் வந்து அதை வந்து கீழே அந்த கபாலத்தை கீழே விழ வச்சாங்க, அதை தன்னுடைய காலால் நசுக்கினாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மற்றொரு வரலாறு, அவர் பிச்சாடனராக காசிக்கு போயிட்டு அன்னபூரணி கிட்ட அந்த பிச்சை பாத்திரம் ஏந்தி நின்றதன் மூலம் அந்த பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தியானது அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ உணவு, அதிலும் அரிசி அப்படிங்கிறது நாம் உயிர் வாழ்வதற்கு தேவையான மிக மிக அடிப்படையான ஒரு விஷயம். இந்த உணவை எக்காரணத்தை கொண்டும் நாம் வந்து வீணடிக்க கூடாது. அது நம்மளும் பின்பற்றணும், அடுத்த தலைமுறையினருக்கும் அந்த உணவோட முக்கியத்துவத்தை வந்து சொல்லணும். இப்பவே நிறைய இடங்கள்ல பிளாஸ்டிக் அரிசிலாம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. நிலங்களை பாதுகாக்கணும், விளைச்சல் வந்து அமோகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ அரிசியோட முக்கியத்துவம், உணவோட முக்கியத்துவத்தை நாம் அனைவரும் போற்றி கொண்டாட வேண்டிய நாள் தான் நாளைய தினம். மனிதர்கள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஜீவராசிகளும் அவங்களோட உணவை பெற்று எல்லாருமே நல்லா இருந்தாதான் அந்த ஃபுட் சைக்கிள்னு சொல்லுவாங்க, அந்த எக்கோ சிஸ்டம் அப்படிங்கிறது நல்ல நிலையில மெயின்டைன் ஆகும். ஸோ நாளைக்கு காலையில் நாம் தூங்கி எழுந்திருச்சதும் வெறும் வயிற்றுலேயே நீங்கள் வந்து இதை சொல்லலாங்க. மந்திரம் உச்சரிப்பதற்கு நம்ம சுத்தபத்தமாக தான், அதாவது தீட்டு காலங்களில் இல்லாமல் இருக்கணும் அப்படின்லாம் எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் மனசால அவங்க அதை நினைச்சாலே அதை அவங்க உச்சரிப்பதற்கு சமம்தான். நீங்க நாளைய தினம் சொல்ல வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னம் பரபிரம்மம், இல்லைன்னா அன்னம் பரபிரம்ம சொரூபம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஜஸ்ட் அன்னம் பரபிரம்மம் அப்படின்னு சொல்லி நீங்க வணங்கினாலே போதுங்க. அந்த அன்னத்துக்கு உங்க வம்சத்துக்கு மட்டும் கிடையாது, அடுத்த வரக்கூடிய அத்தனை தலைமுறைக்கும் அந்த சாப்பாட்டுக்கு வறுமை அப்படிங்கிறதே இருக்கவே இருக்காது.
இந்த அன்ன தோஷம், அன்ன துவேஷம் இதெல்லாம் வந்து நம்ம அதுக்கெல்லாம் நம்ம ஆளாக மாட்டோம். நம்மளோ நம்ம குடும்பத்தில் இருப்பவர்களோ அதற்கு ஆளாக மாட்டோம். உடல் நலத்தோடு இருப்போம். இப்போ ஒரு வியாதி வந்துடுச்சுன்னா இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க, இதை வந்து இவ்வளோதான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ கிட்னி ஃபெயிலியர்லாம் வந்துடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் நடக்கும்போது தண்ணி இவ்வளோதான் குடிக்கணும், டோட்டலாக காஃபி, டீ, குழம்பு, ரசம் எல்லாத்தையும் சேர்த்தே தண்ணி இத்தனை எம்எல் தான் அப்படின்ட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு வந்துடுவோம். ஸோ நோயற்ற வாழ்வு வாழணும் அப்படின்னா நம்ம வந்து வாழ்ந்தால்தான் நம்மளால் எல்லாத்தையுமே சாப்பிட முடியும், ஒரு ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதனால் நாளைக்கு காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சாலும் சரி, இதை ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் சிவபெருமானை நல்லா வேண்டிக்கிட்டு, அன்னபூரணி தாயாரை வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து மற்ற வேலைகளை நீங்கள் கவனிக்கலாம். நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் போய் விளக்கேற்றிட்டு சொன்னாலும் சரிதான், அல்லது நீங்கள் முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு இதை நீங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி குடிப்பதோ மற்ற எந்த வேலைகளோ நீங்கள் வந்து தாராளமாக செய்யுங்க. அதே போல் நாளைய தினம் கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருளை நீங்கள் தானமாக கொடுங்கள். அவ்வளவு புண்ணியம் நமக்கு உண்டாகும். ஏன்னா நீங்கள் தரக்கூடிய தானம் மற்ற அதை பச்சரிசியை நீங்கள் 1 கிலோ வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் தரக்கூடிய பச்சரிசியை மக்களும் சாப்பிடுவாங்க, குளத்துல இருக்கக்கூடிய மீன்கள் அந்த உயிரினங்கள் சாப்பிடும், பறவைகள் சாப்பிடும். அனைத்துக்கும் தானம் செய்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக முழுவதுமாக வந்து சேருங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.